எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி தமிழ் இலக்கண வகுப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய டாபிக் ஓர் எழுத்து ஒரு மொழி. ஓர் எழுத்து ஒரு மொழின்னா என்னங்க? ஒரே ஒரு எழுத்து, ஆனால் சொல்லும் பொழுது ஒரு சொல்லை குறிப்பிட வேண்டும், ஒரு மீனிங்ஃபுல்லாக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம இப்போது அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பூ அப்படின்ற ஒரு எழுத்து எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு எழுத்து தான். பூன்னு என்னங்க? மலரை குறிப்பது, மலரை குறிக்கக்கூடிய ஒரு சொல். அப்போ பூ ஒரே ஒரு எழுத்து ஒரு சொற்களாக வந்து நிற்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நிற்கும். உதாரணத்துக்கு கை அப்படின்னா என்னது? இடது கை வலது கைன்னு சொல்கிறோம். கை அப்படின்னா இதுக்கு இன்னொரு மீனிங் இருக்குது. அப்படின்னா ஒழுக்கம், கைனா ஒழுக்கம் அப்படின்னு சொல்லலாம். அப்போது பாருங்கள், நோ, நோன்னு என்னங்க? நோனா முடியாதுன்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். அப்படி கிடையாது. தமிழில் பாருங்கள், நோ அப்படின்னா நோய் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நிறைய நிறைய எழுத்துக்கள் தனித்து நின்று ஒரு சொல்லை தருமாயின் அதை வந்து நம்ம ஓர் எழுத்து ஒரு மொழிகள் அப்படின்னு சொல்கிறோம். உதாரணத்துக்கு பாருங்கள், மேலே ஒரு சார்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த சார்ட்டில் இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட இதில் வந்து 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் குறிப்பிடப்பட்டிருக்கும். இந்த 42 ஓரெழுத்து ஒரு மொழிகளில் எல்லாம் கவனித்து பாருங்கள், கிட்டத்தட்ட 42ல் 40 எழுத்துக்கள் எல்லாமே நெடில் எழுத்துக்களாகவே இருக்கும். நெடில் எழுத்துக்களாகவே இருக்கும். ஓகேங்களா? மிச்ச 2 மட்டும்தான் குறிலாக இருக்கும். நெடில் குறில் நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம் இல்லையா? ஓகே. இப்போது 42ல் 40 நெடில், 2 மட்டும் குறில். அந்த ரெண்டே ரெண்டு குறில்னு சொன்னோம் இல்லையா, அது லாஸ்ட்டில் பாருங்கள், 41 மற்றும் 42வதாக வரக்கூடிய நோ மற்றும் தூ. நோ அப்படின்னா நோயை குறிப்பது, தூ என்றால் உன், சாப்பிடு சொல்கிறோம் இல்லைங்களா, இதை குறிப்பது. சரிங்களா? சாரி, இதுக்கு முன்னாடி ஓகே, கரெக்டாக தான் போயிட்டுருக்கோம், நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஓரெழுத்து ஒரு மொழிகளாக இருக்கு இல்லைங்களா, அந்த ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் இருக்கக்கூடிய சில பொருள் என்ன அப்படின்றத பற்றி ஒன் பை ஒன்னாக பார்த்தலாம். இங்கே சில கலர்ஸ் வந்து நான் வந்து ஹைலைட் பண்ணி வச்சுருப்பேன். இந்த கலர்ஸ் வந்து எதுக்காக குறித்து வச்சுருக்கேன் அப்படின்னா, ஒரு சில கலர்ஸ் ஒரே மாதிரி, இப்போ க்ரீன்னா இன்னொரு பக்கத்தில் இன்னொரு க்ரீன் கொடுத்துருக்குறோம் அப்படின்னா ஒரே மாதிரியான மீனிங் இருக்கும், அல்லது குழப்பக்கூடிய மீனிங் கொஞ்சம் சிமிலராக ஒத்து போகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதை நான் கொடுத்து வச்சுருக்கேன். உதாரணத்துக்கு இங்கே பாருங்கள், ஈ கொடுன்னு இருக்கா, க்ரீன் கலரில் ஹைலைட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இங்கேயும் க்ரீன் பாருங்கள், தா கொடு, ஒரே மாதிரி சிமிலராக இருக்குது இல்லைங்களா? அதனால் இங்கே பாருங்கள், சீ இகழ்ச்சி கொஞ்சம் டார்க் பிங்க் கலரில் கொடுத்துருக்குறேன்னா, அதே போல் இங்கே பாருங்கள், 23வது இடத்துல நை இழிவு, நைனா இழிவு. அதே போல் பாருங்கள், இங்கே லைட் ப்ரௌனில் பே அப்படின்னா மேகம். அதே மாதிரி இங்கே லைட் ப்ரௌனில் மீ அப்படின்னா வான், வான் அதாவது வானம். அப்போ ரெண்டுக்கும் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. கிட்டத்தட்ட சிமிலராக வரக்கூடியது எல்லாத்தையுமே ஒரே மாதிரியான கலர்ஸில் நான் என்ன பண்ணியிருப்பேன், ஹைலைட் பண்ணியிருப்பேன். ஸோ இது வந்து நீங்கள் படிக்கும்போது நல்லா படிச்சுக்கணும் அப்படின்றதுக்காகவும், நடத்தும் பொழுது உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஷியேட் சொல்லி புரிய வைக்கிறதுக்காகவும் தான் ஒரே மாதிரியான கலர்ஸில் என்ன பண்ணியிருப்பேங்க, ஹைலைட் பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? இப்போ பார்த்துடலாமா? ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஆ அப்படின்னா பசு, ஆ அப்படின்னா பசு. அதே போல் கோ அப்படின்னாலும் பசு தான் வரும். எங்கே 10வது இடத்துல பாருங்கள், கோ அப்படின்னாலும் பசு தான் வரும். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, கோனா அரசன். புரியுதுங்களா? கோன்னு ஒரு படம் வந்தது இல்லையா? அப்போ கோனா அரசனை குறிப்பது. சில இடங்களில் கோமாதா அப்படின்ற சொல்கிறத கூட என்ன பண்ணுவாங்க, கோ என்றால் பசுவை குறிப்பது அப்படின்னு சொல்கிறோம். புரிஞ்சுதுங்களா? அப்போ ரெண்டுமே டிஃப்ரென்ஷியேட் பண்ணி படிங்க. ரெண்டாவது பாருங்கள், ஈ அப்படின்னா கொடு, ஈ ஈனா கொடுக்கறது. மூணாவது ஊ அப்படின்னா இறைச்சி சொல்கிறோம் இல்லையா? உதாரணத்துக்கு ஊன் உண்ணி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போது ஊ அப்படின்ற ஒரே ஒரு எழுத்துக்கு இறைச்சி, நான்வெஜ் அப்படின்னு அர்த்தம். ஏ நாலாவது பாருங்கள், ஏனா அம்பு. அம்பை வந்து நம்ம ஏவி விடணும். அம்பை ஏவி விட்டால் தான் அது ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகும். அப்போது ஏ அப்படின்னா அம்பு. அஞ்சாவது பாருங்கள், ஐனா தலைவன், ஐனா தலைவன். இப்போ ஒரு விக்ரம் படம் வந்தது இல்லைங்களா? ஐ, அது என்ன ஒரே ஒரு எழுத்து ஐ. ஐ என்றால் தலைவன் என்று பொருள், ஐ என்றால் அழகு என்று பொருள், அதை கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா? நமக்கு என்ன புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க, ஐ என்றால் தலைவன், அதை மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ சில இடங்களில் கவின் என்றால் அழகு அப்படின்றத கூட குறிப்பாங்க, அது ஓர் எழுத்து கிடையாது. பட் I என்றால் தலைவன். அதே போல் பாருங்கள், 10வது இடத்துல கோ என்றால் அரசன். ரெண்டும் ஒரு ப்ளூ கலரில் டிக் பண்ணியிருக்கிறேன்னா, மென்ஷன் பண்ணியிருக்கிறேன்னா, அப்போது 5 10. ஐனா தலைவன் வேறு, கோனா அரசன் வேறு. ஆனால் 4 ஆப்ஷன் பார்க்கும்போது கண்டிப்பாக என்ன ஆகிடும், நம்மளே அறியாமையே தவறாக ஐ என்பதற்கு அரசன் என்று தவறுதலாக ஷேட் பண்ணிடுவோம். கவனமாக பார்க்க வேண்டும். ஸோ அடுத்தது ஆறாவது, ஓ என்றால் மதகு நீர் தாங்கும் பலகை. மதகு நீர் தாங்கும் பலகை, பெரிய ஓ, ஓ போடு. அதுவும் யார் படம், ஜெமினி படம். யார்? விக்ரம் படம். ஐயும் விக்ரம் படம், ஓ போடு, அதுவும் ஜெமினி படம், விக்ரம் படம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது ஓ அப்படின்ற இந்த எழுத்து மதகு நீரை தாங்கக்கூடிய பலகை. மதகுனா ஒரு கிணறு மாதிரி வாய்க்காலில் தண்ணி அடைச்சி வச்சுருப்பாங்க. அந்த அடைச்சி வச்சிருக்கிற அந்த கேட் ஓப்பன் பண்ணாங்கன்னா தண்ணி அப்படி பிச்சுக்கிட்டு வாய்க்கால் வழியாக ஓடும். ஓகேங்களா? அந்த கேட்டுக்கு பேர் தான் மதகு நீரை தாங்கக்கூடிய பலகைன்னு சொல்லுவோம். இப்போ மேட்டூர் டேம்லாம் பார்த்திங்கன்னா அடைச்சி வச்சுருப்பாங்க ஒரு பலகையில். தண்ணி அப்படியே அப்படியே ப்ரெஷர் அடைச்சிட்டு நிற்கும். மெதுவாக ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த பலகை அப்படியே மேலே மேலே வர வர தான் தண்ணி அடிச்சிட்டு பீச்சிட்டு வெளியே போகும். அதுதான் மதகு நீர் தாங்கும் பலகை அப்படின்னு சொல்கிறது. அடுத்தது ஏழாவது பாருங்கள், கா அப்படின்னா கா என்ன சொல்கிறது, சோலை, சோலை வனம் சொல்கிறோம் இல்லைங்களா? காட்டில் இருக்கக்கூடிய சோலையை குறிக்கும். அதே போல் இங்கேயும் பாருங்கள், கானா காடு.
இதையும் பார்த்துக்கோங்க. எட்டாவது பாருங்கள், கூ அப்படின்னா பூமி, கூ பூமி. ஒன்பதாவது கைனா ஒழுக்கம். கை, இடது கை வலது கை இதெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போது கை கால் வச்சுட்டு ஒழுக்கமாக இருக்க மாட்டியா அப்படின்னு திட்டுவாங்க இல்லையா பெரியவங்க, அந்த மாதிரி கை அப்படின்னா ஒழுக்கம். 10வது ஏற்கனவே பார்த்தா தான் ரொம்ப ஈஸி. கோ அப்படின்னா அரசன். 11 பாருங்கள், சா இறந்து போ, செத்துப்போ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? சா சாதல் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்பாங்க. சா தல், சாதல் அப்படின்னா சா இறந்து போகிறது. 12 சீ அப்படின்னா இகழ்ச்சி அப்படின்னு அர்த்தம். சீ இவனா, சீ இவங்களா சொல்கிறோம் இல்லையா? அப்போது சீ சீ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ சீனா இகழ்ச்சி, இகழ்ந்து பேசுறது இகழ்ச்சி. அப்போது இந்த 12வதும் 23வதும் பாருங்கள், ஒரே மாதிரியான கலரில் கொடுத்துருக்கேன்னா அப்போ நை இழிவு அப்படின்னு அர்த்தம். நைனா இழிவு வேறு, இகழ்ச்சி வேறு. இதை புரிஞ்சுக்கிறதுக்காக தெளிவாக கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. 13வது சே உயர்வு. சேன்னு என்னது? ஒரு உயர்வான ஒரு விஷயமா இருக்கலாம், உயர்வான ஒரு மனிதனாக இருக்கலாம். இப்போ சே குவாரா சொல்கிறோம் இல்லையா? சே குவாரா அவர் உயர்வானவர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 14 சோ அப்படின்னா மதில், மதில்னா சுவர் சொல்லுவோம் இல்லையா? மதில் மேல் பூனை அப்படின்னு சொல்லி பழக்கிறதுக்கு பதிலாக சோ மேல் பூனை அப்படின்னு படித்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு சோ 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 சோன்னு சொல்லி பழகும்போது சுவர் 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 சுவர்னு ஞாபகம் வரும். இதை ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா பழைய நடிகர் சோ இருப்பார், சோ இருப்பார் இல்லைங்களா? அவர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது 15வது தா கொடு. நம்ம ஏற்கனவே ரெண்டாவது இடத்துல பார்த்தோம். ஈ கொடு, தானாலும் கொடுன்னு தான். தா இப்போ நம்ம பயன்படுத்துகிறோம். ஈ கூட பயன்படுத்துறதுல இந்த தாவை பயன்படுத்துகிறோம். பேனா தா, பென்சில் தா, ஸ்கேல் தா, ஸ்கூலில் படிச்சிருப்போம் இல்லையா, கேட்டிருப்போம் இல்லையா? அந்த தான்ற ஒரே ஒரு எழுத்து தான் கொடுன்ற ஒரு மீனிங்கை கொடுக்குது. 16 தீ பாருங்கள். இது நிறைய இடங்களில் பல இடங்களில் பார்த்துருப்போம். ஹாஸ்பிட்டலில் ஒரு ஒரு நிறைய ஆம்புலன்ஸில் தீ, இல்லை ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரில் இதெல்லாம் பார்த்துருப்போம். தீ அப்படின்னா நெருப்பு, ரொம்ப எளிமை தான். 17 தூணா தூய்மை. தூ அப்படின்னு சில பேர் துப்புறதுக்கு தான் பயன்படுத்துவாங்க. தூ அப்படி கிடையாது, வெறும் தூ மட்டும், தூய்மை, க்ளீனிங். 18வது தே அப்படின்னா கடவுள். அந்த காலத்தில் கடவுளை காடா ஊயில் அப்படின்னோ இறைவாயின் இறைவன் அப்படின்னோ எழுவதற்கு பதிலாக ஒரே ஒரு எழுத்து தான் பயன்படுத்தியிருக்காங்க, தே அப்படின்னு சொல்லிட்டு. தேனா கடவுள். தை, தைனா மாதம் அல்ல, தைத்தல். தைனா தை மாசி பங்குனி அப்படி பெயர் கூடாது. 19 இடத்துல தைனா தைத்தல், டெய்லர். தை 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 யாரு தைச்ச சட்டை இது, தாத்தா தைச்ச தாத்தா தைச்ச சட்டை சொல்கிறேன் இல்லையா, எனக்கே வாய் பெரழ்ச்சி ஆயிடுச்சு. ஓகே, தை தை என்ன தை, தைத்தல். 20வது பாருங்கள், நா அப்படின்னா நாவு. நான் என்னங்க நாவு. நம்ம நாக்கை அடக்கி பேசணும், நாவை அடக்கி பேச வேண்டும் சொல்கிறாங்க இல்லையா? நா என்றால் நாவு. அதே சா என்றால் சாவு. ஓகேங்களா? சானா இறந்து போகிறது, நானா நாவு. 21 நீ முன்னிலை ஒருமை. நீ தான், நான் தான் சொல்கிறேன் இல்லையா? இது யார் செஞ்சது? நீ தானே செஞ்ச. நீ அப்படின்றது ஒருமையில் சொல்லக்கூடிய ஒரு மரியாதை குறைவான ஒரு எழுத்து. ஒரு ஃப்ரெண்ட்ஸையோ இல்லை நம்மளோட வயசு கீழே இருக்கக்கூடியவங்களையோ நம்ம சீனியர் ஜூனியரே சொல்லலாம்.
வயதை மூப்பில் இருக்கவங்களும் இப்படி சொல்ல முடியாது. நீர் அப்படின்னு சொன்னால் வயசில் மூப்பில் இருக்கவங்களும் முன்னிலை. நீர் அப்படின்னா நீங்கள் அப்படின்னு அர்த்தம். வெறும் நீ மட்டும் போட்டால் மரியாதை குறைவான முன்னிலை, ஒரு ஒருமையில் குறிக்கக்கூடிய முன்னிலையை சொல்லலாம். 22 நே அன்பு, நேசமணி சொல்லணும் இல்லையா? லேபர் நேசமணி, நேசம், நே, நே ஃபார் அன்பு சொல்லாமா? இங்கே ஒரு கலரில் கொடுத்துருக்கறனா இதே மாதிரி கலர் பாருங்கள். 33 மே அன்பு, நேசம்னாலும் அன்பு தான், மேனாலும் அன்பு தான். நீங்கள் நேசமாக இருந்தீங்கன்னா, அதாவது சாரி மே மாதம் பிறந்தீங்கன்னா எப்படி இருக்கலாம்? நேசமாக அன்பாக இருக்கலாம். புரியுதுங்களா? அப்போ நேசமணி ஃபார் அன்பு, மே ஃபார் அன்பு. 23 நை இழிவு. இங்கே பாருங்கள் கலர் கொடுத்துருக்கேன். சீனா இகழ்ச்சி 23வது இடத்துல, நைனா இழிவு. 24 நோ வறுமை, நோ வறுமை. ஏன் அப்படி சொல்கிறோம்? நோ வறுமைனா யாருக்காவது பிடிக்குமா? இல்லை நோ நோ யாருக்காவது வறுமை பிடிக்குமா? நோ, இதுதான் சொல்லுவாங்க ஒரே வார்த்தையில். நோனா வறுமை. அடுத்தது 25வது பா அப்படின்னா பாடல், பாட்டு பாடுங்க. பா இட்டுன்னு சொல்கிறதுக்கு பதிலாக பா. 26 பூனா மலர், பூனா மலர், அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். 27 பே அப்படின்னா மேகம். பாருங்கள் லைட் ப்ரௌனில் 27 31 நல்லா பார்த்துக்கோங்க. பேனா மேகம், மீனா வான். 28 பைனா இளமை, பைனா இளமை, பை. நம்ம இளமை காலத்தில் பைகள் தூக்கிட்டு ஸ்கூலுக்கு போயிருப்போம், காலேஜுக்கு போயிருப்போம். இளமை, அப்போது பை இருக்கிற வரைக்கும் நம்ம இளமையாக இருக்கலாம். பை எப்போ எடுத்து வைப்போம்? டிகிரியெல்லாம் முடிச்சுட்டா பை எடுத்து வச்சுட்டு சூட் கேஸ் எடுத்துகிட்டு வேலைக்கு போயிடும். அப்போ பைனா இளமை. 29 போ செல், போனால் செல், போனால் போகிறது. புரியுதுங்களா? இப்போ போனால் எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். கடைக்கு போ, பள்ளிக்கு போ, காலேஜுக்கு போ. அதே மாதிரி வானா அழைத்தல், அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இயல்பாக பயன்படுத்தக்கூடியது தான். போ, ஜெயம் ரவி படத்தில் சொல்கிறாங்க இல்லையா, போ செல். 30வது இடத்துல பாருங்கள், 30 வந்துட்டுமா? One second. மானா மாமரம், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். முக்கணிகளில் சுவையான கனி மா பலா வாழை, மானா மாமரத்தை குறிக்கிறது. 31னா மீ வான், மீன் சூழ்ந்த வான் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம் ஏற்கனவே. அதே போல் 32 மூப்பு. இப்போ வயசு ரொம்ப ரொம்ப ஏஜ்டு ஒரு தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா வயது மூப்பு காரணமாக இறந்து விட்டார் அப்படின்னு சொல்லி மூப்புன்னு இப்போ போடுறோம். ஆனால் பழங்காலத்தில் வெறும் மூ தான் போடுவாங்க, மூ ஃபார் மூப்பு. 33 மேனா அன்பு, நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். 33 அதே கலரில் இருக்கக்கூடிய 22ஐயும் பாருங்கள். புரியுதுங்களா? மேனாலும் அன்பு தான், நேனாலும் அன்பு தான். 34 மை அஞ்சனம். கண்ணுக்கு மை வைக்கணும்னா நம்ம அஞ்சிரும், அஞ்சணும், ஒரு மாதிரி பயப்படணும். மை வைக்கிறோமா, ஐயோ மை வைக்கிற ஊசியால் கண்ணை குத்திக்கிட்டா ஒரு அஞ்சனம். ஓகேங்களா? 35 மோனா முகத்தல், கலரில் கொடுத்துருக்கோன்னா இப்போ 35ஐயும் 32ஐயும் பாருங்கள். மூணா மூப்பு, மோனா முகத்தல், ரெண்டும் கன்ஃபியூஸ் பண்ணிடக்கூடாது. 32இல் இருக்கக்கூடிய மூப்புனா வயசு மூப்படைகிறது. 35இல் இருக்கிற மோனா முகந்தல், முகத்தல். இப்போ ஏதாச்சும் கொடுத்தா மூந்து பார்க்குறது, கெட்டு போச்சா நல்லா இருக்கா, சாப்பிட்டு பார்க்காம என்ன பண்ணலாம், மூந்து பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். மாவு புளிச்சிருச்சா இல்லையா, பால் புளிச்சிருச்சா இல்லையா, அந்த மாதிரி. 36 யா அகலம்.
யா, யானா அகலம், யா யா. 37 வா அழைத்தல் சொல்கிறோம் இல்லையா, இங்கே வா இங்கே வா அழைத்தல், எல்லாருக்கும் தெரிஞ்சதான். 38 பாருங்கள், வி அப்படின்னா மலர். இந்த கலர் நான் மென்ஷன் பண்ணி ஆகணும். வீணாலும் மலர் தான், பூனாலும் என்னங்க மலர் தான். அப்போ 38 ஹைலைட் பண்ணிடலாமா? 38 26 பாருங்கள். வீணா மலர். இதுக்கு மேலே நீங்கள் பூ கடைக்கு போனீங்கன்னா பூ கொடுங்கன்னு கேட்காதீங்க, கடைக்காரன்ட்ட வி கொடுங்கன்னு கேளுங்க. அவனுக்கு அவங்களுக்கு ஒன்றும் புரியாது. சரிங்களா? என்ன ரெண்டு திட்டு கிடைக்கும் அவ்வளோதான், பரவாயில்ல, நமக்கு தேவை மார்க் தான். ஓகே, அடுத்து பார்க்கலாங்களா? சரி, ஒன்று செகண்ட் இருங்க. அடுத்து இது 39 வை. வைனா அங்கவை சங்கவை அப்படி கிடையாது, வைனா புல் அப்படின்னு அர்த்தம். என்ன புல்? அது வந்து மாடு மேயக்கூடிய புல்லாக இருக்கலாம், பச்சை புல், கோரை புல், வை, அவ்வளோதான். வைக்கோல் சொல்கிறோம் இல்லையா அப்படின்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. வைக்கோல் அப்படின்னா புல் தாங்கிய ஒரு கோல். அந்த நெல் அறுத்து நெல் தனியாக பிரித்து எடுத்துட்டோம்னா மிச்சம் என்ன பண்ணிடுவாங்க, மாட்டுக்கு தீனியை போட்டுருவாங்க. அதான் வைக்கோல். 40 பாருங்கள். வவ், வவ் சின்ன வவ். கவர், கவர், கவர்னா காக்கி கவர், பிளாஸ்டிக் கவர், அந்த கவர் கிடையாது. கவர்னா கவர்தல், கவர்ந்து இழுத்தல். ஓகேங்களா? 41 42 ரெண்டுமே பாருங்கள். நோ அப்படின்னா நோய், து அப்படின்னா உன் அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? இதுதான் விஷயம். ஓகே, இப்போது 41 42 நல்லா கவனிச்சு பாருங்கள். ரெண்டுமே மொத்தம் இருக்கக்கூடிய 42 ஓரெழுத்து ஒரு மொழிகளில் இந்த ரெண்டே ரெண்டு தவிர மற்ற எல்லாமே நெடில் வரக்கூடியதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நெடில் தான் வந்திருக்கு அப்படின்றத இந்த புத்தகத்தை தெளிவாக கொடுத்துருப்பாங்க இல்லையா, நல்லா பார்த்துட்டு போங்க. இதே கூட கொஷினை கேட்க வாய்ப்பு இருக்குது. 41 நோனா நோய், தூணா உன். ஓகேங்களா? தூணா உன். அப்போ சின்ன நோ போட்டால் நோய், பெரிய நோ போட்டால் வறுமை. அப்போது இது நல்லா பார்த்துக்கோங்க. 24ம் 41ம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குது. புரியுதுங்களா? சரி, இன்னொரு முக்கியமான ஒரு ஒன் வேர்டு, இது நம்ம பார்க்காம போயிட்டோம்னா கண்டிப்பாக டேஞ்சர். பாருங்கள், ஓரெழுத்து ஒரு மொழியை பொறுத்த வரைக்கும் நன்னூல் என்னும் இலக்கண நூலை எழுதிய பவனந்தி முனிவர் தமிழில் 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன என்று கண்டறிந்தார். இதில் 42 எழுத்துக்களில் நோ, து ஆகிய இரண்டு சொற்களை தவிர ஏனைய 40 சொற்களும் நெடில் எழுத்துக்களாக அமைந்தவை ஆகும். 42ல் 40 மட்டும்தான் நெடிலாம், மிச்சம் ரெண்டு என்னங்க குறில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறில்னா குறுகிய அளவில் குறுகிய ஓசையுடன் ஒலிக்கக்கூடியது. இதை கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்கலாம். பவனந்தி முனிவர். இவர் என்ன நூல் எழுதியிருக்கிறாரு? நன்னூல். என்ன அது நன்னூல் என்பது என்ன நூல்? இலக்கண நூல். கொஷின் எப்படி வேணாலும் பிளேட்டை மாற்றி கேட்கலாம். ஓர் எழுத்து ஒரு மொழியில் மொத்தம் இருக்கக்கூடிய மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனை? 42. மொத்த குறில் எண்ணிக்கை 2, நெடில் எண்ணிக்கை 40. அந்த ரெண்டே ரெண்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது எந்தெந்த எழுத்துன்னு கேட்கலாம். சின்ன நோ, சின்ன தூ. அல்லது ஒரே மாதிரியாக இருக்கக்கூடிய சில ஓரெழுத்து ஒரு மொழிகளை கேட்கலாம். உதாரணத்துக்கு ஈனா கொடு, தானா கொடு, இந்த மாதிரி கேட்கலாம். அல்லது பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க, பொறுத்துக, இந்த மாதிரி கேட்கலாம். புரியுதுங்களா? ஸோ ஃபைனலி தெரிந்து கொள்வோம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. எந்தெந்த எழுத்துக்களில் ஓரெழுத்து ஒரு மொழிகள்லாம் வருதுன்ற ஒரு சின்ன சேட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, பட் தெரிஞ்சுக்கோங்க. உயிரெழுத்துக்களில் ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ இதெல்லாம் வந்திருக்கு. உயிரெழுத்துக்களில் ஆலேருந்து ஓ வரைக்கும் இதெல்லாம் வந்திருக்குன்றதை பாருங்கள். மகர வரிசையில் மா, மீ, மு, மே, my, மோ எல்லாம் வந்திருக்கு. ஓகேங்களா? இதுவும் நெடில் தான், இதுவும் என்னங்க நெடில் தான். தகர வரிசை பொறுத்தவரைக்கும் தா, தி, தூ, தே, தை இதுவும் நெடில் தான். பகர வரிசை பா, போ, பே, பை, போ இதுவும் நெடில் தான். நகர வரிசை நா, நீ, நே, நை, நோ நெடில் தான். சகர வரிசை, சாரி ககர வரிசையா கா, கு, கை, கோ இதுவும் நெடில் தான். சகர வரிசை சா, சி, சே, சோ நெடில் தான். வகர வரிசை வா, வி, வை, வௌ நெடில் தான். நான் முன்னாடி வவ் குறில்னு சொல்லிட்டேன், சாரி நெடில். எகர வரிசை யா, ஒன்றே ஒன்று மட்டும் யா, யானா என்னங்க அகலம் அப்படின்னு படிச்சிருப்போம். குறில் எழுத்து அப்படின்னா நோ து, நல்லா பார்த்துக்கோங்க, நோ து, இது நல்லா பார்த்துக்கோங்க. புரிஞ்சுதுங்களா? அப்போது இத்தனை நாளாக நமக்கு தெரிஞ்ச ஒரு சில ஓரெழுத்து ஒரு மொழி மட்டும் நம்ம பயன்படுத்திகிட்டு இருந்திருப்போம். உதாரணத்துக்கு பூனா, பூனா மலர் பயன்படுத்தியிருப்போம். வா போ, போனா செல், வானா அழைத்தல், இதெல்லாம் பயன்படுத்தியிருப்போம். ஆ அப்படின்னா சில பேர் பயன்படுத்தியிருப்பாங்க, பசு அப்படின்னு அர்த்தம். அவ்வளோதாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப சின்னது தான், ஆனால் கண்டிப்பாக இதில் கொஷின்ஸ் கேட்பாங்க, பல தடவை கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வகுப்பு பிடிச்சிருந்துன்னா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போன்ற இலக்கண வகுப்புகள் தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய GEOGRAPHY SRINIVASAN channel subscribe பண்ணிக்கோங்க. எனி டவுட் அப்படின்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.